ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லலாம், நம்மளோட மெட்டபாலிசத்தை மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லலாம், நம்ம skin glowing, hair fall rescue, இது எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த ஒரு பழத்தை மட்டும் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டே வந்தோம்னா நமக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்படிப்பட்ட காய் என்னன்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க, நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வந்து இப்போ நம்ம எடுத்துருக்கிறது நாட்டு நெல்லிக்காய். இப்படி தான் இருக்கும். மேலே லைட் லைட்டாக டாட் டாட்டாக தெரியுது இல்லையா, இதுதான். ஹைப்ரிட் வாங்கிடாதீங்க, இந்த மாதிரி நல்ல கூஸ்பெரியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அரை நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க, அதில் சும்மா சால்ட்டு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த நெல்லிக்காயில் தான் நம்ம ஜூஸ் பண்ணணும். இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரம்ப எடுத்துக்கலாம். எங்கள் பாப்பா பண்ணுறேன்னு சொன்னால் அதனால் அவள்கிட்ட நான் கொஞ்சமாக கொடுத்தேன். ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் கறி லீஃபு, ஒரு 2 இன்ச் ஜிஞ்சரு, அதுக்கப்புறம் வந்து நாட்டு நெல்லிக்காய் ஒரு 4லேருந்து 5, இந்த 4 கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இப்போ நம்ம போட்டிருக்க இந்த 3 இன்க்ரீடியண்ட்டுமே ஒரு 4 to 5 மெம்பர்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும் ஜூஸ் நம்ம எடுக்க. இப்போது இது மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க, தண்ணி ஊற்றாமல். நல்லா கிரைண்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக இப்போ போட்டு காமிச்சிட்ருக்கேன், 2 கூஸ்பெரி அந்த மாதிரி. இப்போ தண்ணி ஊற்றி கிரைண்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு மெஸ் கிளாத்தை வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். எஸ்எஸ் ஸ்டெய்னர் வேண்டாம், எஸ்எஸ் ஸ்டெய்னரில் ஹோல் நிறையா இருக்கும். ஸோ மெஸ் கிளாத் ஏதாவது வச்சு நம்ம அதில் இதை ட்ரெயின் அவுட் பண்ணிக்கலாம். இது ஃபில்ட்ரு பண்ண உடனே நமக்கு கீழே ஜூஸ் செமையாக இருக்கும். இது வந்து நம்ம ஸ்கின் க்ளோயிங்க்கு, நம்ம விட்டமின் சி ரிச் இதில் அதிகமாக இருக்குது, அதனால் இம்யூனிட்டி பூஸ்டராகவும் இருக்கும். நமக்கு இந்த வெயிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ நம்மளோட ஜூஸ் ரெடி. எவ்வளோ க்ரீன், லைட் எல்லோயிஷ் க்ரீன் கலந்த மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தால். அப்படி இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி டீ காஃபி எல்லாத்துலேயுமே எந்த வித ஜூஸாக இருந்தாலும் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை எல்லாமே அப்படியே குடிக்கலாம், அது இன்னும் சூப்பராக இருக்குது. நல்லா டைல்யூட் பண்ணிட்டு நம்ம இந்த ஒரு கிளாஸ் ஃபுல் ஆஃப் குடிக்கலாம். முடியலன்னா சின்ன கிளாஸ் ஹாஃப் கிளாஸ் குடிக்கலாம். டெய்லி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளோட இம்யூனிட்டி பூஸ்டர், நமக்கு சுகர் லெவல் கண்ட்ரோலாக வைக்கிது நெல்லிக்காய். இதில் நம்ம கராப்பில் போடுறோம், அதுவும் நமக்கு சுகர் லெவல் கண்ட்ரோலில் வைக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், கண்ணுக்கு நல்லது, ஹேர் க்ரோத்துக்கு நல்லது நெல்லிக்காய். இது ஜிஞ்சர் போடுறதுனால நமக்கு சளி பிடிக்காது. ஸோ நல்ல நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிற, நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்குற ஒன்லி ஒன் ஜூஸ் நம்ம நெல்லிக்காய் ஜூஸ். இதை நம்ம ரெகுலராக ரொட்டீனாக எடுத்துகிட்டே வந்தோம்னா நம்ம ஸ்கின் க்ளோயிங், நம்ம கலராக இருப்போம், நம்ம ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், நம்மளோட மெட்டபாலிசம் ரேட் நல்லாயிருக்கும், நம்மளோட இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்கும். பல நன்மைகள் கொண்ட ஒரே ஜூஸ். இதை ரெகுலராக எடுங்க. நான் இதுக்கப்புறம் இன்னொரு ஜூஸ், ஆஷ்கார்ட் ஜூஸ் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் நம்ம வீடியோவில். ரொட்டீனாக நம்ம இந்த மாதிரி ஜூஸஸ் எடுத்துகிட்டு வரும்போது டல் கலர், அதாவது ஃபேடாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறாங்களே அவங்க கூட நல்ல ஸ்கின் க்ளோயிங்காக ரெகுலராக நல்லா இருப்பாங்க. இந்த வெயிலுக்கு நமக்கு தண்ணி நிறையா தேவைப்படும். ஸோ வெறும் தண்ணியை எப்படி குடிக்கிறது மாதிரி இந்த மாதிரி நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு ரொம்ப நல்லது. காலையில் வந்து நம்ம ஐஸ் பிரியாணி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஐஸ் அந்த வாட்டர் எடுத்துக்கலாம். கஞ்சி தண்ணி ஐஸ் பிரியாணின்னு சாப்பிட்றாங்க காலையில், அதுவும் ரொம்ப நல்லது. பழைய சாதம் அது நீர் மோரா நம்ம நீச்சல் தண்ணின்னு சொல்லுவோம். அதை அப்படியே காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னா அது இன்னும் ஹெல்த்துக்கு நல்லது. ஒரு நாள் நெல்லிக்காய் ஜூஸ், ஒரு நாள் மோர், ஒரு நாள் ஆஷ்கார்ட் ஜூஸ், ஒரு நாள் பீட்ரூட் ஜூஸ், ABC juice, அந்த மாதிரி ருட்டீனாக எடுத்தால் நம்ம உடம்புக்கு நல்லது.